வேல் விருத்தம் ஒன்று. மகரம் அலரிடை புரள உரக கண பண மௌலி மதியும் இரவியும் அலையவே வளர் எழிலி குடர் உழல இமையவர்கள் துயர் அகல மகிழ்வு பெரு மறு சிறையவாம். சிகர வரை மனை மறுகு தொறும் நுழைய மகளிர் செழு சென்னல்களோடு தரளம் இடவே ஜெகம் சிரம் பைரதி முதல் நதிகள் கதி பெற உததி திடர் அடைய நுகரும் வடிவேல் தகர மிருகமதம் என மணம் மருவு கடகலுழி தரு கவுளும் உருவள் எயிறும் தழை செவியும் நுதல் விழியும் உடைய ஒரு கடவுள் மகிழ் தரு துணைவன் அமரர் குயிலும் குகரமலை எயினர் குலமடமயிலும் என இருவர் குயமோடு அமர் புரியும் முருகன் குமரன் அறுமுகன் எதிரும் விருது நிசிசரர் அணிகள் குலைய விடு கொடிய வேலே. மகர மலரிடை புரள உரக கண பண மௌலி மதியும் இரவியும் அலையவே வளர் எழிலி குடர் உழல இமையவர்கள் துயரகல மகிழ்வு பெரு மறு சிறையவாம். சிகரவரை மனை மருகு தொறும் நுழைய மகளிர் செழு சென்னல்களோடு தரளமிடவே ஜெகசிர பகிரதி முதல் நதிகள் கதி பெற உததி திடரடைய நுகரும் வடிவேல் தகர மிருகமதமென மணமருவு கடகலுழி தருகவுளும் உருவலேயிரும் தழை செவியும் நுதல் விழியும் உடைய ஒரு கடவுள் மகிழ் தரு துணைவன் அமரர் குயிலும் குகரமலை எயினர் குல மடமயிலும் என இருவர் குயமோடு அமர் புரியும் முருகன் குமரன் ஆறுமுகன் எதிரும் விருது நிசிசரர் அணிகள் குலைய விடு கொடிய வேலே. வெற்றி வேல் முருகனுக்கு அரகரோகரா. கடலின் மத்தியில் மாமரமாய் நின்ற சூரபத்மாவின் மேல் வேலை எறிந்தபோது வேலின் வெப்பத்தை தாங்க முடியாமல் கடல் நீர் ஆவியாகி அடியில் சேறு மட்டும் இருந்தது. அந்த சேற்றில் பெரிய மீன்கள் நெளிந்து புரண்டபோது சேற்றின் நடுவில் ஆங்காங்கே துவாரங்கள் தெரிய அந்த பிளவுகளின் வழியாக அதல பாதாளத்தில் பூமியை தாங்கிக் கொண்டிருக்கும் ஆதிசேஷனின் ஆயிரம் பணாமகுடங்கள் தெரிகின்றன. சேற்றின் சந்துகளின் மூலமாக சூரிய சந்திரர்களின் ஒளிக்கற்றைகள் அந்த படங்களின் மேல் விழ அதிலுள்ள ஆயிரக்கணக்கான ரத்தினங்கள் ஒளிவிட்டு பிரகாசிக்கின்றன. வேலாயுதத்தின் வேகத்தில் மேகங்களின் உட்பகுதி சுழற்சி அடைந்து மழை பெய்கிறது. இதுகாலும் பட்ட துன்பங்கள் தீர்ந்து தேவர்கள் களிப்படைகின்றனர். சூரனாகிய மாமரம் நதிகள் சமுத்திரத்தில் விழாமல் அடைத்து நின்றதால், நதிகளின் ஓட்டம் நிறுத்தப்பட்டதால் மலைகள் ஆடத் தொடங்குகின்றன. சூர மாமரம் பிளக்கப்பட்டதால் இப்போது நதிகள் முன்போல் பாயத் தொடங்கியதால் மலைகளுக்கு மகிழ்ச்சி ஏற்படுகின்றது. இதுகாலும் வானிலை நீர்நிலை தடுமாற்றம் அடைந்த அவலம் போய் பழையபடி மழை பெய்து நதிகள் பாய்வதால் மலை வயல்களில் செழிப்பாக நெல் பயிர்கள் பயிர்கள் விளைந்து ஆறுகளிலும் முத்துக்கள் கொழித்து வர இவை இரண்டையும் சேர்த்து மலைப்பெண்கள் உரலில் இடுகின்றனர். தன் அடியார்களின் குறைகளை தீர்ப்பதற்காக விநாயகப் பெருமானுக்கு தழைத்த பெரிய செவிகள் உள்ளன. அடியார்களின் பகையை ஓட்டுவதற்காக அவருக்கு நெற்றியில் மூன்றாவது கண்ணும் உண்டு. வேலை பற்றி பாடுவதாலும் வேல் ஞானத்தின் சொரூபமாக உள்ளதாலும் தனியாக வேல் விருத்தத்திற்கு காப்புச் செய்யுள் என்று கணபதி துதி பாடாமல் இப்பாட்டின் பின்பகுதியிலேயே விநாயகப் பெருமானை எண்ணி வழிபாடு செய்கிறார் அருணகிரியார். துணைவன் என்பதில் ஒரு இனிய கருத்து. தன் சகோதரரான விநாயகப் பெருமானை தொழும் அடியார்களுக்கும் முருகன் துணையாக வருவான் என்பதே இக்கருத்து. இதை தேவேந்திர சங்க வகுப்பிலும் அடன் மிகு கட தட விகடித மத களிறு அனவரதமும் அகலா மாந்தர்கள் சிந்தையில் வாழ்வாம்படி என்று கூறுகிறார் குருநாதர். முருகன் கிரௌஞ்சகிரியையும் சூரனுக்கு காவலாயிருந்த ஏழு மலைகளுடன் போர் புரிந்தது மட்டுமல்லாமல் தனது நாயகிமார்களுடைய திருமார்பகங்களுடனும் போர் புரிந்தார் என நயம்பட கூறுகிறார் நமது அருணை வள்ளல். குகரமலை எயினர் குல மடமயிலும் என இருவர் குயமோடு அமர் புரியும் முருகன். முன்காலத்தில் மலைகளுக்கெல்லாம் சிறகுகள் இருந்தன. அவைகள் பறந்து சென்று கண்ட இடங்களிலெல்லாம் இறங்கி உலகோருக்கு துன்பம் விளைவித்ததால் அவற்றின் சிறகுகளை இந்திரன் தன் வஜ்ராயுதத்தால் வெட்டிவிட்டான். இதையே அருணகிரியார் அறு சிறை என்று குறிப்பிடுகிறார்.
வளர் எழிலி குடருழல இமையவர்கள் துயரகல மகிழ்வு பெறும் அரு சிறையவாம் சிறை வர் சிகரவரை மனை மருகு தொரு நுழைய மகளிர் என்று கூறுகிறார் நம் குருநாதர். முருகாசரணம்.